அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்கோம்னா நம்மளுடைய ஆன்மீக தேடல்ல திருச்சியில கோர்ட்டு பக்கத்துல ஃபயர் ஸ்டேஷன் உள்ள இங்க சித்தர் ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்கு. இவர் ஐயா வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய இன்னொரு அவதாரமாக பார்க்கப்படுகிறார்கள். அதே போல இங்க வந்து ஒரு மரம் ஒண்ணு இருக்கு. ஐயா ஆரம்ப காலத்துல துளிர் விட்டு எழாத மரத்தை ஐயா துளிர் விட்டு வளர வச்ச மரம் பின்னாடி இருக்கு. அங்க உட்காந்துக்கிட்டு தியானத்துல நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். சித்தர்கள் பொறுத்தவரையில செகண்ட் தான், நொடிகள்லே வாழ்க்கையை மாத்திடுவாங்க. இன்னைக்கு இந்த கோயில்ல ஐயாவோட பெருமையை எடுத்து போறத பெருமையா நினைக்கிறோம். உங்களுக்கு திருச்சிக்கு எப்பாவது நீங்க வந்தீங்கன்னா வெறும் உச்சி பிள்ளையார் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சித்தர்கள் வாழ்ந்த இருக்கிற அவர்களுடைய நடமாட்டம் உள்ள ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு ஆத்மார்த்த பூர்வமா வந்தீங்கன்னா உங்களுக்கு சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். பக்தி என்பது நம்ம தேடிட்டு போறது. நம்ம தேடக்கூடிய பல விஷயங்கள்ல எங்காவது ஒரு இடத்துல நமக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வு இந்த இடமா இருக்கலாம். பொதுவாகவே ஏன் கோயிலுக்கு போறத நிறைய இடங்களை பழக்கமா வச்சிருந்தாங்கன்னா, கோயில் நீங்க போயிட்டு வந்தாலே அந்த நாள் முழுவதும் நல்லா இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கோயில்களுக்கு போகும் பொழுது நமக்கு உடல் ரீதியா மன ரீதியா பல வகைகள் மாற்றங்கள் ஏற்படும். மகான்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயாவோட இயற்பெயர் கனக சபாபதி. ஐயா வந்து வாதிரிப்பட்டியில் வந்து அவர் வந்து திருமணம் பண்ணி வாதிரிப்பட்டியில் இருந்தார்.
ஃப்ரீயாக பேசுங்க. போங்க, அப்படியே என்ன ஃப்ரீயாக பேசுங்க.
பிறந்த ஊர் வந்து பெரிய கோயில்பட்டின்னு விராலிமலை பக்கத்தில் பெரிய செட்டியப்பட்டின்னு. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வந்து நம்ம காந்தியடிகளால் கிடச்சிச்சுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். மேலேருந்து தேவலோக சப்போர்ட்டெல்லாம் ஐயா தான் அப்பவே இருக்கும் போது ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து தேவலோகம் இந்திரலோகத்துலேருந்து தேவர்கள் இருந்து அவங்களோட சப்போர்ட்டு கிடைச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம நாட்டுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. ஆங்கிலேயர் வந்து 200 காலத்துல 200 வருஷத்துல வந்து நமக்கு விடுதலை அவ்வளோ ஈஸியாக கொடுக்கல. ஐயா இந்த ஐயாவோட தவத்தினால் கிடைச்ச அந்த அற்புத சக்தியாலையும் அவங்க நமக்கு கிடைச்சிருக்கு விடுதலை. மற்றபடி என்ன சொல்றது,
சாமியோட அருளை சொல்லுங்க. இங்க என்ன விஷயம் இருக்கு? சாமி
10 வருஷம் 1927லேருந்து 37 வரைக்கும் நம்ம நாகனார் கோயிலில் மலைக்கோட்டையில் இருந்தார்.
நார்த்தாமலை.
நான் இரவு வந்து ஐயா இங்கே உட்காருவார். நார்த்தாமலையில் 10 வருஷம் இருந்திருக்காரு. அந்த மாதிரி மலைக்கோட்டையில் கிடைக்கும் போது மலைக்கோட்டையில் கிடைச்ச அற்புத வாய்ப்பில் வந்து இங்கே மிகவும் சக்தி அருள் நிலையில் வந்து உட்கார்ந்த இடம் தான் இந்த மரம், மகிழ மரம்.
மற்றபடி என்ன சொல்றது?
இல்லைண்ணா, இங்க என்ன விஷயங்கள் உணர முடியும்?
உங்களுக்கு கிடைச்சதை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்னென்ன
ஐயா இங்க அருள் நிலையில இங்க இயங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்னுமே இயங்கிட்டு இருக்காரு, இயக்க நிலையில இருக்காரு இங்க. இவருக்கு அப்புறம் இந்த இடத்துல திருச்சியில வந்து அருள்நிலையில இயங்குனது எனக்கு தெரிஞ்சு யாரும் இப்போதைக்கு கிடையாது ஐயா மாதிரி. அது அவர் உட்கார்ந்த இந்த மரத்துல வந்து மிகவும் அற்புத நிலையில, சக்தி நிலையில இங்க வந்து அமர்ந்து அவர் அற்புதம் பண்ணியிருக்காரு.
ஓகே, WEB NEWS பாருங்க, புது புது தகவலை தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
என் பேர் காயத்ரி. நான் வந்து டெய்லி கோவிலுக்கு வருவேன். ஐயா கோவிலுக்கு வராமல் இருக்கவே மாட்டேன். வந்துட்டு தான் நான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் வந்து ஒரு 2 வருஷமாக வந்துட்டு இருக்கேன் இந்த கோவிலுக்கு. ரொம்ப என்னை ஃபஸ்ட்டு டைம் இங்கே இவ்வளோ நாள் திருச்சியில் இருக்கேன், நான் வந்ததில்லை. முதல் டைம் நான் வந்து இங்கே வரும்போது ரொம்ப மனசு குழப்பத்தோடு வந்தேன். ரொம்ப ஒரு மனபாரத்தோடு தான் வந்தேன். அது படிப்படியாக எனக்கு வந்து அவங்க குருநாதர் தான் எல்லாத்தையும் குறைச்சி கொடுத்தாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் அவரை ஒரு நிமிஷம் அவர் உட்கார்ந்துருக்கிற அந்த நிலையை நினைச்சாலே வந்து ஒரு மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும் கண்டிப்பா. எங்கே போனாலும் நம்ம கூடயே வரா மாதிரியான ஒரு இது இருக்கும். ரொம்ப அதாவது மன அமைதி கிடைச்சிருக்கு நிறைய விஷயத்துல ஐயானால. அவங்கள நினைச்சாலே போதும், எங்கே கிளம்பும் போது என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தா கண்டிப்பா நம்மளோடய வருவாங்க. அந்த அனுபவம்லாம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. நிச்சயமா ஐயா வந்து நம்மள அவங்கள கை விட்டதே கிடையாது. அவருடைய அந்த பார்வை ஒரு 2 நிமிஷம் அவர் அப்படியே நின்று பார்த்தாலே நம்ம கிட்ட பேசுற மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி நம்பிக்கை ஐயா மேல. அவர் அம்மா அப்பாவை நம்ம எப்படி நம்புவோமோ அந்த மாதிரி குருநாதர் மேல ஒரு நம்பிக்கை. வாழ்க்கையில குருநாதர் தான் வந்து கடவுள்களை விட குரு ஒருத்தர் இருந்தாதான் வந்து வாழ்க்கையில அடுத்த நிலைக்கே நம்ம போக முடியும். அந்த மாதிரியான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு குருநாதர் தான் நம்ம ஐயா அவங்க. ரொம்ப நல்ல விஷயம். எல்லாரும் வரணும்னு நம்பிக்கையா வந்தா கண்டிப்பா நம்பிக்கையா நடக்கும்.
WEB NEWS பாருங்க, புது புது தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சியில் இந்த கோர்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர சித்தர் ஜீவ சமாதி இருக்குது. அங்கே ரெகுலராக வந்துக்கிட்டு இருப்பேன். இங்கே வந்து வந்தாலே ஒரு மன அமைதி கிடைக்கும். இங்கே வந்து நான் ஒரு இப்போ சமீபமாக வரல, முந்தி ரெகுலராக வந்து வாரம் வாரம் வந்துக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து வந்து ஒரு வருஷமாக வச்சு இன்னைக்கு தான் திருப்பி வரேன்.
அதான் நம்ம ஒரு இறுக்கமான மன சூழ்நிலையில இருக்கும்போது இங்கே வந்தாக்கும் ஒரு ரிலாக்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். எல்லா பிரச்சனையில இருந்தும் தீர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும்.
இந்த கோயிலோட நேரம்லாம் எப்படி?
நேரம் காலையிலயும் இருக்கும், ஈவினிங் இருக்கும்.
இந்த கோயிலுக்கு நான் ஒரு 3 வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த கோயிலுக்கு நான் வர ஸ்டார்ட் பண்ணது எனக்கு ஆக்சுவலாக இவரை பற்றி தெரியாது. ஸோ எங்கள் அப்பா தான் ஒரு வாட்டி சொல்லியிருந்தார், இந்த சித்தர் கோயிலுக்கு போ, சில நல்ல மாற்றங்கள்லாம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ 3 வருஷமாக நான் இங்கே வந்துட்டுருக்கேன். அண்டு நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. அண்ட் அதை நான் இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெம்பிள், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சித்தர். இங்கே வந்தால்
நீங்க கோயிலுக்கெல்லாம் போகாத சித்தர் வழியில
கோயில்களுக்கு நான் போவேன். ஸோ இது அதை தவிர அடிஷ்னலாக எனக்கு வந்து கைட் பண்ணதுனால இந்த கோயிலுக்கு நான் வர ஆரம்பித்தேன். நான் நார்மலாக பழனி, சபரிமலை இது என்னோட ரெகுலர் விசிட்ஸு. இந்த கோயிலுக்கு நான் வர்றது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் சித்தர்களுடைய சக்தியை பற்றி சொன்னதுனால இந்த கோயிலுக்கு நான் வர ஆரம்பித்தேன். இங்கே வந்து கண்டிப்பாக உணர்றேன்.
நல்ல வைப்ரேஷன் உணர்றீங்களா இங்க?
அது உணர்றதுனால தான் நான் வந்து 3 வருஷமாக கண்டினியூஸாக இங்கே வந்துட்டு இருக்கேன்.
ஐயாவோட வளர்ச்சி வந்து ஏகபோகமானது. நம்ம சொல்லி இது பண்ணல. வர்றவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் இல்லைன்றது இல்லை, மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது எல்லாருமே. நான் இங்கே வந்து தொண்டு செய்ய வந்து 3 பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்தேன். 3 பொம்பளை பிள்ளைங்க வந்தேன். உழவார பணி வந்து செஞ்சுட்டு கூலிக்கும் வந்தேன். ஆனால் 26 வருஷமாச்சு. இன்ன வரையும் ஐயா நமக்கு வளர்ச்சி அடைஞ்சு அருள் பெருந்து கொடுத்துட்டு தான் இருக்கார். எல்லா நாளும் எல்லாமே வருவாங்க, எல்லாருமே வருவாங்க.
ஏழைங்க வருவாங்களா, பணக்காரங்க வருவாங்க?
ஐயா வந்து ஐயா வாசலுக்கு வர்றவங்க அவ்வளோ பேரும் பணக்காரங்கன்னு முக்கால்வாசி வருவாங்க. ஆனால் வந்தால் ஐயாவை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி சரண் அடைஞ்சிருவாங்க. அவ்வளோ.
ஒரு ரோட்ல எத்தனையோ பேர் போறாங்க வர்றாங்க, யாருக்கு அந்த பாக்கியம் வரும்? ஐயா கூப்பிட்டாதானே.
ஆமாம், ஏழையாக இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் அவர் கூப்பிடணும், மனசு வைக்கணும், மனசும் வைக்கணும், கூப்பிடணும்.
எல்லாத்துக்குமே வரும், எல்லாத்துக்கும்
சிலர் வந்து
அவர் இழுத்துருவார்.
இழுத்துருவார் அவங்கள.
அங்கிட்டு போனா கூட அங்க போய் பார்க்கணுங்கிற ஒரு வரும்.
நான் வந்து இங்கே கூட்டி தெளித்து கோலம் போடுற அம்மா தான். அவருக்கு சாமி துணி துவைச்சி போடுவேன், உழவர் பணி செய்வேன்.
பின்னாடி மரத்துல என்ன வகையான ஒரு உணர்வு?
அவர் வந்து உட்காந்த இடம் இந்த பாக்கியத்தை கொடுத்துரு.
அந்த இடம் அவங்கவுங்களுக்கு அந்த இது வந்தோன்னே பாக்கியத்தை கொடுக்கணும்.
ஐயாவுக்கு என்ன பேர் சொல்லி சொல்லுவாங்க பொதுவா?
முத வந்து கனக சபாபதி, குருநாதர். ரெண்டாவது பேர் வந்து கனக சபாபதி. சத்ரு சமாரமூர்த்தி, சத்ரு சமாரமூர்த்தி.
சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன்.
எவ்வளவு நாளா?
அப்பா வந்து அப்போலேருந்தே என்னை கூட்டு வர சின்ன பிள்ளையில, அதுலேருந்தே நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இடையில ஒரு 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 மாசமா மட்டும் வர போகும்போது வந்துட்டு போகாமல் இருக்க மாட்டேன். இந்த பக்கத்து போகிற வழி இல்லை, அதனால நான் எப்பயுமே இங்கிட்டு வந்துட்டு போவேன், பார்த்துட்டு தான் போவேன்.
எப்ப போன விசேஷம்?
இது எனக்கு பரணி நட்சத்திரம் நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. அன்னைக்கு அன்னதானம் போடுவாங்க பரணி நட்சத்திரம் அன்னைக்கு. ஆமாம், அது மட்டும்தான் தெரியும்.
இல்லடா, நீங்க கோயிலுக்கு போகாம ஏன் சித்தர் நீங்க வரீங்க?
சித்தர்கள்னு எனக்கு என்னோட ராசிக்கே சொல்லுவாங்க, சித்தரை கும்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால வந்து பார்க்குறது போகிறது கும்பிட்டது வந்து ஒரு நாள் நல்லா இருக்கு எல்லாம்.
இங்க வந்துட்டு போனாலே அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு.
பரவாயில்ல. கண்டிப்பாக அதெல்லாம் ரொம்ப ஒரு இது, ஏதாவது ஒரு மாற்றம் ஏதோ ஒன்று இதுக்கு இதாக இருக்கும்.
யார் சொல்லி வந்தீங்க? அதுவும் சொல்லுங்க.
இல்லை, நான் அது சின்ன பிள்ளை அப்பாவே என்னை கூப்பிட்டு வருவார் சின்ன பிள்ளை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். அந்த உள்ள இருக்கு பாருங்க ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ மட்டும்தான் வச்சிருப்பாங்க. அந்த மரத்தடியில தான் இருப்பாரு. இப்போ நல்லா இப்போ ஒரு நல்லா டெவலப் பண்ணால் ஒரு 5-10 வருஷமா நல்லா டெவலப்.
நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சு.
நல்லா நிறைய பேர் அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கு. வியாழக்கிழமை நல்ல விசேஷமா இருக்கும்.
ஐயா வணக்கம். நான் சத்திர சம்ஹாரமூர்த்தி கோவிலில் ஒரு 6-7 வருஷமா இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த 7 வருஷத்துல பார்த்தீங்கன்னா நான் என்னோட இதில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா கெட்ட சக்தியிலேருந்து என்னை விடுதலை ஆகி கொடுத்துருக்காரு. உடம்பு சரியில்லாமல் என்னை குணப்படுத்தி கொடுத்துருக்காரு. இது பார்த்தீங்கன்னா சித்தர்கள், அதாவது சாமிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க தான் சித்தருங்கிற மாதிரி நான் ஏற்கனவே எல்லா இந்து சாமியும் கும்பிட்டேன். ஆனால் இப்போ எல்லா இந்து சாமியும் விட்டுட்டு ஒன்லி ஐயா மட்டும் தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு ஐயா மேலே ஒரு பிடிப்பாயிடுச்சு. இங்கே வர்றவங்க எல்லாருமே கஷ்டம், உடம்பு சரியில்லாமல் குழந்தை இல்லாமல் வர்றவங்களுக்கெல்லாம் விபூதியை பூசிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. உடனே சக்ஸஸ் ஆகுது. சக்ஸஸ் ஆகிறவங்க எங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் போன வாரம் இந்த வாரம் வந்துட்டு போனால் இந்த வாரம் எனக்கு குணமாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு எங்களுக்கே பெருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஐயாவோட பேரில் வந்து திருவழுச்சிப்பட்டிங்கிற ஊரில் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஃபீஸே இல்லாமல் ஐயா பேரில் சத்திர சம்ஹாரமூர்த்தி பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் நிறுவனம் பண்ணி அங்கே வந்து ஒரு 150-200 பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. 1லேருந்து 5 வரைக்கும்.
இல்ல இப்போ நிறைய பேருக்கு அன்னதானம் பண்றீங்களா?
ஆமாம்,
இதுக்கு எப்படி ஐயாவே வர வச்சுட்டு வரா எல்லாத்தையும்?
அன்னதானம் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியா போயிருச்சுனாக்கா நான் ஒரு மூட்டை அரிசி தர்றேன், ஒரு 5 மூட்டை அரிசி தரேன்னு வேண்டிக்கிறேன். அவங்க அங்கே வசதியை பொறுத்து அவங்களுக்கு எப்படி குணமாகுதோ அது மாதிரி எங்களுக்கு எல்லாமே ஸ்பான்சர்ல வந்துருது. ஐயாவோட அருள். இன்னைக்கு ஒரு 6 பேர் வந்திருக்காங்க, 500 பேர்த்தி தான் சமைச்சிருக்காங்க. எப்படி ஓட்ட போறோம்னு பண்ணோம்னா 1500 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி கண் கூட பார்க்கலாம். நான் சொல்றேன்
ஐயா வந்து என்னென்ன அற்புதங்கள் பண்ணுவார் பொதுவா? நீங்க வந்து அற்புதங்கள்.
அற்புதங்கள் ஐயா வந்து நான் பார்த்ததில்லை, இருந்தாலும் அவர் அதில் வந்து கேள்விப்பட்ட பொழுது பார்த்தீங்கன்னா திடீர்னு மண்ணள்ளி கொடுத்து சர்க்கரை அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்களாம். திடீர்னு இப்போ இங்கே திருச்சியில் கோர்ட்டுகிட்ட இருக்காங்கன்னா திடீர்னு அம்மா மண்டபத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்களாம். ஒரே டைம்ல ஒருத்தர் வந்து நான் கோர்ட்டில் வர 10 மணிக்கு பார்த்தேன், கனக சபாபதியை பார்த்தேன்னு சொல்லுவாங்களாம். இன்னொருத்தர் வந்து இல்லை நான் மலைக்கோட்டையில் 10 மணிக்கு பார்த்தேன்னாக்கா ஒரே நேரத்தில் வந்து பல இடத்துல வந்து காட்சி தெரிஞ்சிருக்காரு, கூடு விட்டு கூடு பஞ்சு. அந்த மாதிரி சில அற்புதங்கள்லாம் நடத்தியிருக்காரு.
இப்ப ஐயா கிட்ட வந்து சில பேருக்கு தானே சித்தர்கள் வழியில கும்பிட்றதுக்கு வாய்ப்பு.
இல்லை சார், இந்துக்களை கும்பிட்றவங்களோட இது இந்து சாமியை கும்பிட்றவங்களோட சித்தர் சாமி கும்பிட்டவங்கள எல்லாம் மேன்மேலும் நல்லா ரொம்ப நல்லா இருக்காங்க. எல்லாருமே இங்க வர்றவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு. கேட்டீங்கன்னா எனக்கு இதை பண்ணி கொடுத்தாரு அதை பண்ணி கொடுத்தாரும்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ நானே எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போ எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இந்து சாமி சாமி வர மாரியம்மன் வெக்காளியம்மன் அது மாதிரி கும்பிட்டுருந்தேன். இங்கே என்னைக்கு காலடி எடுத்து வச்சேன்னா அந்த கோயிலுக்கு போறதே மறந்துட்டோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காரு.
ஏன்னா என்ன வேணுமோ அதை அவர் ஐயா கொடுத்தாரு. நாம ஏன் அடுத்த சாமி, இந்து சாமி கொடுக்காததை வந்து சித்தர் ஐயா கொடுக்கும்போது அழகா சித்தரை நம்பிட்டு போலாமே. அது நம்
ஐயா பொதுவா என்ன சித்தர்னு சொல்லி கூப்பிடுவாங்க? ஏதாவது புனைப்பெயர் அந்த மாதிரி ஏதாவது உண்டா?
ஐயா வந்து சத்ரு சம்ஹாரமூர்த்தி தான். ஆனா ஒரிஜினல் பேர் வந்து கனக சபாபதினு சொல்லுவாங்க. கனக சபாபதிங்கிற நிறைய பேருக்கு தெரியாது. கிட்டத்தட்ட இப்ப வர்ற புரட்டாசி மாசம் குரு பூஜை வரும்பொழுது 85 வருஷம் ஆகுது அவர் முக்தி அடைஞ்சு.
முக்தி அடைஞ்சு. ஐயா வந்து உட்கார்ந்த நிலையில இருக்காரா, படுத்த நிலையில?
80. இங்க வந்து உட்கார்ந்த நிலைமை தான் அந்த ஜீவசமாதி. உட்கார்ந்த நிலைமை தான். ஜீவசமாதி வந்து திருச்செந்தூர்ல முன்னாடியே ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நான் இத்தனாம் தேதி வந்து நான் திருச்செந்தூர் போறேன், எல்லாரும் அங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பர்டிகுலர் டைம் கொடுத்து அந்த டைமுக்கு அவர் ஜீவசமாதி இருக்காரு.
WEB NEWS பாருங்க, புது புது தகவலை தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.